தெற்கு வடக்கு என இரண்டு மாவட்டங்களாக இருந்த விழுப்புரம் திமுகவின் வடக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்த Gingee Masthan மீது கடந்த சில மாதங்களாகவே எக்கச்சக்கமான புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. திண்டிவனம் நகராட்சி டெண்டரில் ஆரம்பித்து அரசு பணி நியமனம், கள்ளச்சாராய வியாபாரி மரூர் ராஜாவுடன் தொடர்பு என அனைத்திலும் கமிஷன் வேட்டை நடத்தி வந்த புகாரில் மஸ்தானின் மருமகன் ரிஸ்வானை கடந்த செப்டம்பர் மாதம் கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கிய திமுக தலைமை அப்போதே ஐடி விங்கில் இருந்த மஸ்தானின் மகன் முக்தியார் அலியையும் டிஸ்மிஸ் செய்தது. அமைச்சர் Gingee மஸ்தானின் தம்பி காஜா நசீரும் Gingee திமுக நகர செயலாளர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். இருப்பினும் சில நாட்களுக்கு முன்பாக திருவண்ணாமலைக்கு நிகழ்ச்சிக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வரவேற்பு கொடுக்கும் நிகழ்வில் கூட கவுன்சிலர்கள் மஸ்தானுக்கு எதிராக புகார் மனு அளித்து அதிருப்தியை வெளிப்படுத்தினர். இதற்கிடையே பொன்முடி தரப்பிற்கும் Gingee Masthan தரப்பிற்கும் இடையே இருந்த உட்கட்சி உரசலும் அடிக்கடி தீப்பிடித்து வந்தது. இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் அமைச்சர் பொன்முடி Masthan பேசிக் கொண்டிருந்த போது மைக்கை பிடுங்கியது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதனைத் தொடர்ந்து பொன்முடியின் புகைப்படத்தை பெரிதாகவும் தனது புகைப்படத்தை சின்ன சைஸிலும் போட்டதற்காக கலைஞர் நூற்றாண்டு விழாவிற்கான பேனரை கிழித்தது என Masthan தரப்பு மீதான புகார் புத்தகம் நிறைந்து கொண்டே சென்றது. மேலும் மக்களவை தேர்தலிலும் Masthan தரப்பு சரியாக பெர்ஃபார்ம் செய்யாததும் தலைமையின் கடும் கோபத்திற்கு ஆளாக காரணமாக இருக்கிறது. Masthan கவனித்து வந்த விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பதவி தற்போது அவரது தீவிர ஆதரவாளர் டாக்டர் சேகருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட செயலாளர் பதவியில் இருந்து மஸ்தானை தூக்குவது என முடிவு செய்த தலைமை சமூக ரீதியான கணக்கில் Masthan கை நீட்டிய சேகருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு வந்த பிறகு சேகர் தொடர்ந்து Masthan சொல்வதை கேட்பாரா என்பது சந்தேகமே. மகன், மருமகன், தம்பியை தொடர்ந்து Masthan குடும்பத்தினரின் அனைத்து கட்சி பொறுப்புகளும் பறிக்கப்பட்டுள்ளன. மஸ்தானின் பதவி பறிப்பு பரபரப்பிற்கு மத்தியிலேயே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பாக அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கிறது. விழுப்புரம் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் பொறுப்பில் இருந்து வந்த அன்னியூர் சிவா அமைச்சர் கே என் நேருவின் ஆதரவு பெற்றவர் என்ற அடிப்படையில் இடைத்தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அமைச்சர் மஸ்தானின் மாவட்ட செயலாளர் பதவி பறிப்பு, பொன்முடி மகனுக்கு புதிதாக மாவட்ட செயலாளர் பதவி, இடைத்தேர்தல் வேட்பாளர் அறிவிப்பு என அடுத்தடுத்து வந்த அப்டேட்டுகள் விழுப்புரம் திமுகவை பரபரப்பாக மாற்றியிருக்கின்றன.